ஏன் இந்த வடிவம் கொண்டான் என்பதை நாங்கள் நோக்க வேண்டும். அங்கே முருகப்பெருமான் அந்த ஆறுமுக கடவுளாக ஏன் வடிவம் கொண்டிருக்கிறான்? அன்றைக்கு நாங்கள் வேல் வடிவத்திலே அந்த முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். இந்த முருகப்பெருமானுடைய தோற்றம் பற்றி எங்களுடைய கந்த புராணம் அழகாக சொல்லுகிறது. நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாண கலாச்சாரம் கந்தபுராண கலாச்சாரம் என்று சொல்லப்படுகிறது. சைவத்தினுடைய உயர்நாதமாக சைவ வாழ்வியல் அம்சத்தோடு வாழுகிற மக்கள் என்பதை இட்டு நாங்கள் பெருமை கொள்ள வேண்டும். அந்த கந்தபுராணமானது முருகனுடைய தோற்றத்தை சொல்லுகிறது. முருகப்பெருமான் தனியே சூரபத்மனை மட்டும் வதம் செய்வதற்காக தோற்றம் பெறவில்லை. இந்த பிரபஞ்சத்திலே வாழுகிற அனைத்து ஜீவராசிகளையும் காத்து ரட்சித்து அவர்களுக்குரிய அருளை கொடுப்பதற்காக முருகப்பெருமான் வடிவம் கொண்டிருக்கிறார். அந்த முருகப்பெருமான் உதிக்கின்ற பொழுது, வடிவம் கொள்ளுகிற பொழுது கந்தபுராணம் சொல்லுகிறது, முருகன் வேறு சிவன் வேறு அல்ல, சிவபெருமானே முருகப்பெருமானாக வடிவம் கொண்டான் என்பதை சொல்வதுதான் கந்தபுராணம். நாங்கள் எல்லாம் சைவர்களாக, சைவ தமிழர்களாக சிவ பரம்பொருளை முழுமுதல் கடவுளாக கொண்டு வழிபாடு செய்கிறோம். அந்த சிவ வடிவமாக முருகப்பெருமானுடைய வடிவம் இருக்கிறது. சைவ தமிழ் பண்பாட்டினுடைய உயர் வடிவமாக விளங்குகிற முருகப்பெருமான் சந்நிதியான் என்று அழைக்கப்படுகின்ற வேற்பெருமான் இந்த தொண்டைமான் ஆற்றங்கரையிலே பூவரச மரநிழலிலே வீற்றிருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். அவனுடைய இந்த மகோத்சவ பெருந்திருவிழாவிலே நாங்கள் உதித்தனன் உலகம் உய்ய என்ற விடியப்பிறப்பிலே சில சிந்தனைகளை சிந்திக்கலாம் என நினைக்கிறேன். நாங்கள் எல்லாம் சைவர்களாக மனித வாழ்வியலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வியலை காத்து ரட்சித்துக் கொண்டிருப்பவன் எங்களுடைய இறைவனாக போற்றப்படுகிறார். அந்த இறைவனாக எங்களுடைய தமிழ் கடவுளாக சந்நிதி வேலவன் தானாக விரும்பி வந்து உறைந்து அருளாட்சி புரிகிற ஒரு அற்புதமான பெருந்தலம். கதிர்காம கந்தனுடைய வடிவமாக சந்நிதியிலே வேல் வடிவம் கொண்டு முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றும் ஒருங்கே அமைந்திருக்கிற ஒரு அற்புதமான தலம் தொண்டைமானாறு பூவரச மரநிலம் வேலவன் என்று மூன்று இணைந்த ஒரு அற்புதமான தலத்தினுடைய கந்தவேல் பெருமானுடைய மகோத்சவ பெருந்திருவிழாவினுடைய இன்றைக்கு கைலாய வாகன உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது.
பூவரசு மரத்து நாயகனாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சன்னதி வேலவனுடைய திருவடிகளை மனமொழி மெய்களினாலே வணங்கிக் கொண்டு, இந்த ஆச்சிரமத்தை திறம்பட வழிநடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மதிப்புக்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய எங்களுடைய அமுதசுரபி மோகனதாஸ் சுவாமி அவருடைய திருவடிகளை பணிந்து, இன்றைய இந்த சன்னதியானுடைய ஆச்சிரமத்திலே கூடியிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, சைவ பெருமக்களே, முருகப்பெருமானுடைய மீளா அடியவர்களே, அனைவருக்கும் அடியேனுடைய பணிவன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.